Cock, Glock, pop, drop, roll your body in the grave. Chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day off smoking rhymers like a white boy with a vape. The hoopty finna bounce with a cutie riding round. Gripping Uzi, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. And the hoopty finna bounce with it.
Hi guys, welcome back to my channel. நாங்கள் பிவி லாகர் பிவிஎஃப்ஏ. ஆரம்பத்திலே கொஞ்சம் சோகமான நியூஸுங்க. ஒன்றும் இல்லை, இந்த நம்ம கோப்ரோ வச்சுருந்தோம் சின்னமாக அந்த எஸ்கே கேம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை எடுத்த வீடியோ பாதி வீடியோ ஃபுட்டேஜ்லாம் எல்லாமே டெலிட் ஆகிட்டுங்க ஆட்டோமேட்டிக்காக. அது எதனாலன்னு தெரியல. நானும் ரெக்கவரி பார்த்தேன், என்னால் முடியல, ரெக்கவரியே ஆக மாட்டேங்குது. அதனால் ஃபஸ்ட்டு எபிசோட் மட்டும் ஒரு 6 நிமிஷத்துக்கு தான் வரும். மற்ற அதுக்கப்புறம் ரெண்டாவது மூணாவது எபிசோட்லாம் ஓரளவுக்கு நல்லாவே வருங்க. நிறையா ஷார்ட்ஸு, இந்த புனித தீர்த்தத்தில் குளித்தது எல்லாம் இருந்துச்சு. அது எல்லாமே டெலிட் ஆயிடுச்சு. என்னால் அது மறக்கவே முடியல ஒரு பக்கம். ஓகேங்க, இருக்கிறத வச்சு கொஞ்சம் ட்ரோன் ஷாட் வீடியோலாம் போட்டிருக்கேன். வீடியோ சூப்பராகவே அமைஞ்சிருக்கு, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேவா? சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மெயினாக ஃபாலோ பண்ணுங்கள். மெயினாக இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். அதெல்லாம் நம்ம ரைடு அப்டேட் எல்லாமே கொடுத்துட்டே இருப்போம். ஓகே பிவிஎஃப்ஏ, நம்ம ரைடு கிளம்புவோம். ஓகே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம திருக்கடையூர் கோயிலுக்கு வந்துட்டோங்க. ஓகே, நம்ம வண்டிலாம் பார்த்தீங்கன்னா லைனாக நிறுத்தி வச்சுருக்கோம். வேறு லெவலில் இருக்குங்க, செமையாக இருக்குல்ல. இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு பூஜை பண்ணிவிட்டு அப்படியே வண்டியை வந்து நம்ம கிளம்ப வேண்டியதாங்க ரைட்டுக்கு. ரொம்ப டைம் ஆகிட்டு இருந்தாலும் ஒரு ஹாப்பி தான். ஓகேங்க, பூஜையை நம்ம கண்டினியூ பண்ணுவோம். பிவிஎஃப்ஏ நம்ம காரைக்கால் வந்துட்டோங்க. காரைக்கால் வந்துட்டு டேங்க் ஃபுல் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா வண்டிக்கும் ஃபுல் பண்ணிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. பிவிஎஃப்ஏ நம்ம காரைக்காலில் டேங்க் ஃபுல் பண்ணிவிட்டு இப்போ வேளாங்கண்ணி தாண்டி போயிட்டுருக்கோங்க. இன்னும் வந்து 240 கிலோமீட்டர் காமிக்குது நம்ம ராமேஸ்வரம், அதாவது ராமநாதபுரத்துக்கு. ராமநாதபுரத்தில் போய் அங்கே போய் நம்ம ஒரு ஃப்ரெண்டோட வீட்டில் தான் போய் தங்க போகிறோம். அங்கே போய் தங்கிட்டு நம்ம மறாவது நாள் காலையில் தாங்க நம்ம ராமேஸ்வரம் சுற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? சரிங்க, அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன். கைஸ், இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய சொந்த ஊர் மண்ணான நான் பிறந்த ஊருங்க அது. மணமேல்குடிக்கிட்ட தாங்க இருக்கோம். இங்கே போய்ட்டு ஒரு டீயை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கடத்தெரு வந்துடும். டீயை குடிச்சிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது. கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மணமேல்குடி கடத்தெரு தாங்க வந்துட்டோம். இப்போ கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 6:35 ஆகுதுங்க. போய் கரெக்டாக ஒரு டீயை ஒன்று குடிச்சிட்டு அப்படியே வந்து நம்ம கிளம்ப வேண்டியதாங்க. இன்னும் வந்து ராமநாதபுரத்துக்கு ஒரு 110 கிலோமீட்டர் தாங்க இருக்குது. நம்ம ரீச் பண்ணிடலாம்.
PVF இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, தெண்டிங்கிற ஒரு ஏரியாவை தாண்டி போய்கிட்டு இருக்கோங்க. இன்னும் நம்ம ஸ்டே பண்ணுற இடத்துக்கு இன்னும் ஒரு 40 கிலோமீட்டர் தாங்க இருக்குது.
ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கானா? அண்ணா, மார்னிங் வந்து பார்க்கலாம்.
அது 3000 வருஷமாண்ணே? இப்படி புரியல.
ஆண்டுக்கு முன்னாடி.
3000 வருஷத்துக்கு முன்னாடி வேர்ல்டுல இதுதான் ஃபஸ்ட்டு சிவன் கோயில்.
சிவன் ஆலயமே அதுதான்.
ஆ ஆ.
அதுக்கு பின்னாடி அனைத்து கோயிலும்.
பகல் நம்ம பார்ப்போம். ஆ ஆ. இதான் நம்ம சாப்பிட்டோம். இந்த அண்ணங்கல்ல சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்படியே இந்த கோயிலை அப்படியே எஞ்சி பார்த்துட்டு, காலைல இந்த கோயிலை வந்து பார்க்கணும். பார்த்துட்டு நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதான். இப்போ போய் நம்ம ஃப்ரெண்டோட வீட்டில் போய் ஸ்டே பண்ண வேண்டியதான். ஓகேவா? சரிங்க, வாங்க கிளம்புவோம்.
Down, gripping Uzi, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce with it.